செய்த பாவத்திற்கு உண்மையான நீங்கள் மலஸ்தாபம் லைக் யூ டுசிஃபை லைக் அந்த கள்ளனை போல சிலவிலே அறையப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பாவம் கொடிதா இருந்தாலும் you repent believe that Jesus died for all those sins and believe that the blood of Jesus is more powerful than your sin. Don't glorify your sin so much that even the blood of Jesus cannot cleanse it. And then believe that God has forgiven you

இது புதிய உடன்படிக்கையின் ஒரு பகுதியாக இருக்கு இட் கம்ஸ் बिकॉज we now we know God is a father இப்பொழுது தேவனை நாம் தகுபனாக அறிந்திருக்கிறபடியாலே இந்த வார்த்தை வருகிறது this is true christianity இதுதான் தான் மெய்யான கிறிஸ்தவம் we know God is a father நாம் தேவனை ஒரு தகுபனாக அறிந்திருக்கிறோம் we're not even going to punish you for what happened last year கடந்த வருடத்திலே நடந்த காரியத்துக்காக கூட இப்பொழுது உங்களை தண்டிக்க மாட்டார்

அப்படி யாராவது அப்பா அம்மா இருக்கிறாங்களா யூ திங்க் காட் இஸ் அ பெட்டர் ஃாதர் தென் அஸ் நம்மை காட்டிலும் தேவன் நல்ல ஒரு தகுப்பர் என்று எண்ணுகிறீர்களா இஃப் ஹி பனிஷஸ் யூ ஹி வில் டெல் யூ உங்களை தண்டிக்கும் பொழுது எதற்காக தண்டிக்கிறேன் என்பதையும் அவர் சொல்லுவார் இஃப் ஹி டசன்ட் டெல் யூ தென் வாட் யூ ஆர் கெட்டிங் இஸ் நாட் அ பனிஷ்மென்ட் அப்படி அவர் சொல்லவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு கிடைப்பது தண்டனை அல்ல சப்போஸ் யூ ஃபீவர் எனக்கு அது கூட இருக்கலாம் ஆண்டவர் ஏன் இந்த வந்தது ரெண்டு முன்பாக ஏதோ ஜூரம் வந்துவிட்டது என்று சொல்லவில் இருக்கிறது அந்த தொற்று getting it. ஆகவே தேவனனை தண்டிக்கிறார் ஏன் தண்டிக்கிறார் என்றும் சொல்லுவதிலேயே என்று உங்கள் உள்ளத்திலே ஒரு ஆக்கினை அடைய வேண்டாம் அல்லது வேண்டாம் இன் காட் தேவனுடைய பூர்ண அன்பிலே நாம் நம்பிக்கை வைக்காதபடினாலே தான் இப்படிப்பட்ட பயங்கள் எல்லாம் வந்து ஒரு தகப்பனாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் அழைக்கலாம் ஏனென்றால் ஆண்டவரை என்று அழைக்கலாம் அவர் ஆண்டவராக இருக்கிறபடினால் நீங்கள் உங்கள் ஜபத்திலே ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய எந்த பெயர்நிலை காட்டிலும் அதிகமான நேரங்கள் நீங்கள் அவரை அப்பா என்று அழைக்க அழைக்கவில்லை நான் ஜபிக்கும் பொழுது தேவனே ஆண்டவரே ஆண்டவராய்வேன் கூட அந்த விதத்திலே அவர் ஜபித்தார்கள் ஆண்டவர மோர் தென் எனக் காட்டிலும் அதிகமாக

பெளூர் இன் த ப்ளிக் மீட்டிங் ஞாயிற்றுக்கிழமை கூட்டங்களே பெங்களூரிலே ஜபிக்கும் பொழுது ஐ நெவர் மோர் தென் ஒன் மினிட் நோ மைக் நோ நத்திங் அப்பொழுது மைக்கி இல்லை இன்ஸ்டாரும் இல்லை இங்க இருக்கிறவர்களை காட்டணும் மூன்று நான்கு மடங்கு அதிகமான கூட்டம் He must have had a very strong voice. We are all very weak compared to him. But anyway, thank God for these helps for weak people. <coughs> so, as I was saying, when we pray, we must call him Father. So, whenever I pray in public, I, I said I take only one minute. பொதுப்படையாக நான் பொழுது ஒரே ஒரு நிமிடம் மட்டுமே ஜெபிப்பேன் என்று கூறினேன் ஒரு பேர் இருக்கிறார்கள் நீங்கள் கொண்டு வந்தால் ஒரு நபர் ஐந்து துண்டுகளை எடுத்துக்கொண்டால் நான்கு pray ஆகவே இருபது நிமிடங்கள் நமக்கு ஜெபிப்பதற்கு இருக்கும் பொழுது நபர் ஐந்து நிமிடங்கள் எடுத்து ஜெபித்தால் மற்றவருக்கும் ஜெபிப்பதற்கு நேரம் இருக்காது. In all about churches I recommend that Sunday morning prayer you take 1 ஆகவே நம்ம எல்லா சபைகளிலேயும் நான் ஆலோசனையாக கூறுவது என்னவென்றால் ஞாயிற்றுக்கிழமை காலையிலே ஜெப நேரத்திலே ஒரு நிமிடம் மட்டுமே எடுத்து ஜெபியுங்கள். Otherwise all pray together that's okay. இல்லாதபட்சத்தில் எல்லாரும் சேர்ந்து ஜெபியுங்கள் அதுவும் நல்லதுதான். Unless it is a special prayer meeting where we are praying for a long time like whole day fasting and prayer then you can take as long as you like so but whenever i pray what i'm saying is i always pray father Why? because even the smallest thing that jesus said i want to obey இயேசு சொல்லி கொடுத்த சிறு காரியங்களுக்கு கூட நான் கீழ்ப்படிய விரும்புகிறேன். And Jesus said when you pray pray like this our Eingad. father who art in heaven. ஜெபம் பண்ணும்போது பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று சொல்லி ஜெபியுங்கள் என்று நமக்கு அவர் கற்றுக் கொடுத்து இருக்கிறார். Even the word father is பிதாவே என்கிற இந்த ஒரு வார்த்தை கூட அது மிகவும் சிறிய முறையில் சொல்லப்பட்ட வார்த்தையை போல காட்சியளிக்கிறது 1 ரோமன்ஸ் ரோமர் அதிகாரம் ஆவியானவர் நம் உள்ள வரும்பொழுது பதினெண்டாம் வசனம் நாம் out இருக்கிறபடினாலே within உள்ளே இருந்த அந்த ஆவியானவர் எப்படி அவர் கூப்பிடுகிறார் அப்பா father அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிறார் இரண்டு வார்த்தைகள் அப்பா பிதாவே DO YOU CALL YOUR father உங்களுடைய அப்பாவை எப்படி நீங்கள் உங்கள் தாப்பன்மாரை எப்படி சொல்லி அழைக்கிறீங்க I don't think you will call him father நீங்கள் உங்களுடைய அப்பாவை தாப்பன் என்று நீங்கள் யாரும் கூப்பிடுவதில்லை பிதாவே என்று கூப்பிடுவதில்லை ஆனால் அப்பா என்று கூப்பிடுகிறீர்கள் That's how we must கால் our God இப்படி தான் நம்முடைய தேவனையும் நாம் கூப்பிட வேண்டும் Daddy அப்பா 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 That's how we are to call Him. That's what Jesus taught us. And that's what the Holy Spirit teaches us. Imagine that the Jesus is saying that, and the Holy Spirit is saying that, and still ஆவியானும் ஏழுகிறார் ஆனாலும் அனைத்து விசுவாசிகளுக்கு இப்படி கூப்பிடுவதா இல்லையா சந்தேகம் இருக்கிறது மதங்கள் பிரபலப்படுத்துகிறதான

அவன் போய் மடியில ஏறி உட்கார்ந்து கொள்கிறான் எவ்ரிடே ஒவ்வொரு நாளும் உட்கார்ந்து அது எப்படி மேனேஜிங் டைரக்டர் டாரி அவர் எனக்கு நிர்வாக இயக்குனர் கிடையாது அவர் எனக்கு அப்பா

அவருக்கு ஏதோ பத்தாயிரம் ஊழியர்கள் அல்ல அவருக்கு எவ்வளவோ கோடிக்கணக்கான மக்கள் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இன்னையோ கோள்கள் எல்லாம் இருக்கு angels cover அவருக்கு முன்பாக செல்லும் பொழுது தூதர்கள் தன்னுடைய முகத்தை மூடிக்கொள்கிறார்கள் he can't go அவருக்கு அருகாமே போக முடியாது you know what i நான் என்ன செய்யிறேன் தெரியுமா shall i நான் உங்களுக்கு சொல்லட்டுமா i go and sit நான் போய் அவருடைய மடியில் உட்கார்ந்து கொள்வேன் i sit there

அவர்களே உங்களிட நான் பேச வேண்டும் என்று சொல்லுகிறார் கோபமா என்ன ஆகிவிட்டது என்று நான் கேட்பேன்

கோபமா என்று இந்த கண்ணோட்டமான வாழ்க்கையை மாற்றிவிட்டது I'm also tempted to fear just like you. I'm also tempted to be anxious about so many things in this இந்த கடினமான உலகத்திலே பல காரியங்களை குறித்து கவலைப்படுவதற்கும் பதஸ்டம் அடைவதற்கும் நானும் உங்களுக்கு இருந்தது போல எனக்கும் பைனான்சியல் ப்ராப்ளம் எனக்கு பொருளாதார பிரச்சினை பண நெருக்கடி இருந்திருக்கிறது ஐ வித் லெஸ் மோஸ்ட் யூ சிட்டிங் ஹியர் எங்கே உட்கார்ந்து கொண்டு அனைவரையும் காட்டிலும் மிகுந்த குறைந்த வருமானத்திலே நான் வாழ்ந்திருக்கிறேன் நாற்பது இருக்கிறேன் முன்பதாக தேவனுக்கு ஊழியம் செய்ய ஆரம்பித்த நாட்களிலே என்னை யார் பொறுப்படுத்திக் கொண்டது தெரியுமா மை டாடி என்னுடைய அப்பா So I want to say to all of you. ஆங்க எல்லாருக்கும் நான் சொல்ல விரும்புகிறேன். You need to know God as your daddy. தேவனை உங்களுடைய அப்பாவாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் அன்புதான் எல்லாவிதமான பயத்தையும் புறமே தள்ளும் அவரிடத்திலே பரவ மண்டலத்தில் இருக்க அப்பாவே பிதாவே என்று நீங்கள் ஜபிக்க கற்றுக்கொள்ளுங்கள் நான் போதுமான அளவு செய்வதில்லை என்று உணர்கிறேன் நான் யாரையும் குறை கூறுவதில்லை But I feel that most people call him Lord. That's, that's not wrong. He is my Lord. And many times when I worship him I say, oh God, you're my Lord. That, that I do it and I will continue to do it. We sing many songs, oh God. How oh Lord. right. But, we must talk to Him more as Daddy. More than at least 50% of the time. See, many of you in your home ask yourself how you pray. You ask yourself, don't you pray, Lord? அண்டவரே என்று நீங்கள் ஜெபிப்பது இல்லையா ஈவினிங் மாலை லார்ட் ஆண்டவரே நெக்ஸ்ட் மார்னிங் அடுத்த நாள் காலை இஸ் தட் வருஷம் முழுவதும் அப்படித்தான் இருக்கிறது இன் இட் சரி அதுல தவறு இல்லை கற்றுக் மத்தாம் அதிகாரத்தில் ஜபம் விதமாவது

I am teaching you how to pray. you think it's a small thing? That's why there is so much fear in your life. So when you think of father, don't think of your father. God is different. He perfect love. He loves you intensely. He loves you intensely.